வணக்கம் அன்பார்ந்த சுபிக்ஷா டிவி நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் கேது சூரியனுடைய சாரத்தில் போகிறத பற்றி பதிவு பார்க்க போகிறோம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் இது வரைக்கும் கன்னி ராசியில் கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தார். சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது டிசம்பர் ரெண்டாம் தேதியில் தொடங்கி நமக்கு அடுத்த வருஷம் ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குது. இத்தனை நாட்களும் அவரை சூரியனுடைய முழு நட்சத்திரத்தை கடப்பார். சூரியன் வந்து உத்தர நட்சத்திரம் வந்து மூணு பாதம் வந்து கன்னி ராசியில் இருக்குது, ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம அந்த டேட் சொல்கிறோம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க இருக்கிறது வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி வரைக்கும் இப்போ இருக்கிற ஒரு பாதம், அதாவது உத்தர நாலாம் பாதத்தினுடைய பலன்களை மட்டும் பார்க்க இருக்கோம். இந்த பதிவில் சிம்ம லக்ன அன்பர்களுக்கு கேதுவினுடைய சார மாற்றம், அதாவது சந்திரன் நட்சத்திரத்திலிருந்து சூரியன் நட்சத்திரத்துக்கு மாறினார். சூரியனுடைய கால் அப்படிங்கிறது சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி, நம்முடைய லக்னாதிபதியினுடைய சாரத்தில் கேது வந்து பயணிக்கும்போது நம்ம லக்னத்துக்கு அது ஒரு இம்பேக்டை கொடுக்கும். அது எந்த மாதிரி இம்பேக்டு, சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ராகு, கேது, சனி இதெல்லாம் ஜென்ரலாக பாவ கிரகங்கள். அதை நாம் நினச்சி அதனால நமக்கு வ ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுமோன்னு பார்க்குறது தான் நம்ம ரெகுலராக ஜோதிடம் பார்க்குற மெத்தடாக இருக்குது. ஆனால் எந்த பாவ கிரகமும் எந்த சுப கிரகமும் எல்லாருக்குமே ஒரே மாதிரி செய்கிறதில்ல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பாவம் தாங்க ஜோதிடத்தில் முக்கியம். அதாவது ஒரு கிரகம் முக்கியம் கிடையாது. அந்த பாவத்துக்கு இயக்கக்கூடிய அதிகாரம் வந்துட்டால் அந்த பாவமாகவே மாறி கிரகம் செயல்படும் போது அதில் போய் நாம் கெட்டதுன்னு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம லக்னத்தில் தான் கேதுனுடைய நட்சத்திரம் இருக்குது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தனுசுல தான் கேதுவனுடைய மூல நட்சத்திரம் இருக்குது. நம்ம லக்னத்துக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடமான மேஷராசியில் தான் அஸ்வினி நட்சத்திரம் கேதுவாக இருக்குது. அப்போ இந்த நட்சத்திரங்களை எல்லாம் நாம் கிரகங்களாக பார்க்குறதுக்கு பழகிக்கணும். அப்போ நம்மளுடைய சுயபலம், நம்மளுடைய ஆர்வம், நம்மளுடைய தனித்திறமைகள், சந்தோஷம், கலை வெளிப்பாடுகள், அதே போல் நமக்கு குழந்தை பிறப்பு, தந்தை வர்க்கம், பூர்வீகம், குலதெய்வம், வெளிநாட்டு தொடர்பு, மேல் படிப்பு, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது. அதாவது இப்போ ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறோம்னா அவங்களுக்கு வந்து அந்த நிர்வாக திறமை இருக்கணும் இல்லையா? அந்த மார்க்கெட்டிங் கெப்பாசிட்டி, சொல்லி கொடுக்குற யுக்தி, அனுபவம் இத்தனையும் வச்சிருக்கிறது தான் நமக்கு கேது. அப்படிப்பட்ட கேது நம்ம லக்னாதிபதி சாரத்திலேயே வரும் பொழுது அப்போ நமக்கு ஒரு பலம் கிடைக்குது. ஸ்பிரிச்சுவலாக நம்ம டெவலப் ஆகிறோம். ஏன்னா கேது வந்து ஞானகாரகன், ஆன்மீககாரகன், தத்துவ விசாரம் பண்ணுறவன், அட்டாச்மெண்ட் பாலிசி, ஓவராக பேராசை இதையெல்லாம் அழிக்கக்கூடியவன், தத்துவவாதி. அப்போ எல்லாத்துலேயுமே சிஸ்டமேட்டிக்காக நமக்கு நம்மளை வந்து சுருக்கிக்கிட்டு, ஆனால் ஒரு தியானம் பண்ணால் என்ன பலம் கிடைக்குமோ அந்த வில் பவரை கொடுக்குறவன் தான் கேது. அப்போ கேது என்பவர் அடக்கி வாசிப்பவர்னு பேர். எல்லாத்தையும் அடக்கிக்கிறது, சுருக்கிக்கிறது. அப்போ நாம் உள்முகமாக நம்ம மனசை திருப்பணும், உள்முகமாக நம்ம ஆய்வு பண்ணணும். இப்போ என்ன நம்மளுடைய ஆன்மீகத்தில், ஆன்மீக பூமியில் எத்தனை பேர் நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்டு விசாரம் பண்ணி பண்ணி தான் தத்துவங்களை நிறைய பாடல்களாகவும் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. வேதங்களே அதைத்தான் உள்முகமான பயிற்சியை தான் வேதமே சொல்லுது. வேத பாராயணம் என்பது மகர கேதுவாக இருக்கிறது. கேது தான் அதுக்கு தனி சிறப்பு. அப்படிப்பட்ட கேது நமக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் சூரியனை போல செயல்படுவார். அப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சூரியன் ப்ளஸ் கேது இந்த ரெண்டு கிரகமும் நல்ல பொசிஷனில் இருந்தால், நல்ல ஆதிபத்தியம், நல்ல நட்சத்திர சாரம், நல்ல பாவ தொடர்பு, இதை ரெண்டு கிரகமும் வாங்கியிருந்தால் இது வந்து நம்மளை நல்லபடியாக நம்மளுடைய காரியங்களை நடத்தி, நம்மளுடைய சிந்தனையை செதுக்கி, நமக்கு நல்ல உத்வேகம் கொடுத்து, நல்ல வழியில் பயணிக்க வச்சு ஒரு மன திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கும், மன திருப்தியான வார்த்தைகளை பேச வைக்கும், ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுத்து செயல்படுவோம். அப்படிப்பட்ட அமைப்பு தான் இந்த கேது. இந்த கேது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே இருக்குது.
அப்போ இந்த கேது வந்து நமக்கு ஒரு சார ரீதியாக பார்க்கும்போது நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் ஒரு கிரகம் நிற்கிற நட்சத்திரம், அதனுடைய உபநட்சத்திரம், இந்த மூணையும் கணக்கில் எடுத்து தான் பலன் கொடுக்கு அப்படின்னு விதி. அந்த வகையில் இப்போ ஜனவரி ஒன்றாந்தேதி வரைக்கும், டிசம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பது நாட்கள், இந்த இருபத்தொம்பது நாட்கள் மட்டும் நம்ம பலனை பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த கேதுவை வச்சு அடுத்தடுத்த பதிவுகள் போடுறேன். ஏன்னா ஒரே ஒரே ஒரு கிரகம் வந்து ஒரு ஒரே பலனை கொடுக்கறதா இருந்தால் நம்ம ஒரு வருஷத்துக்கு பலன் சொல்லலாம். ஆனால் இந்த உபநட்சத்திரம்ங்கிறது ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு மாதத்துக்கும் உங்களுக்கு பிரத்யேகமாக என்ன நடக்குதுன்னு போட்டால் உபயோகமாக இருக்குங்கிறதுனால இந்த கேது சூரிய காலில் கேதுவின் பயணத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் போகிறது மட்டும் நான் கான்செப்டை எடுத்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். சுக்கிரன் வந்து நமக்கு தொழில் கிரகம். நம்ம ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் யாருக்கெல்லாம் நம்ம கணிக்கும்போது உபநட்சத்திர கான்செப்டில் சுக்கிரன் வந்திருந்தாருன்னா, ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் அப்படிலாம் வந்திருந்தாருன்னா இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறதே பண வரவு, பேசுனா பணம் வர்றது, நமக்கு சேமிப்பு வந்து உயர்வது, உழைப்பினாலையும் நம்ம தொழில்னாலையும் நம்ம செய்கிற வேலை உத்தியோகத்தினாலையும் பணம் சேமிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கறது தான் இந்த கேது. அப்போ சுக்கிரனை போல செயல்படுது அப்படிங்கிறனால சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் நல்லா தான் போயிட்டுருக்காரு. அவர் வந்து அடிப்படையில் தனுசு ராசி அண்டு மகர ராசி அப்படியே மூவ் ஆகிட்டுருப்பார். அப்போ அதனுடைய சிறப்பும் நல்லா இருக்குது. அப்போ நமக்கு வந்து சூரியனுடைய நாலாம் பாதத்தில் இந்த கேது உள்ள நுழையிறார். அப்போ வந்து மீனத்தில் அம்சம் பெறுவார். இந்த மீனம் என்பது ஆராய்ச்சிகளை செய்யக்கூடியது. எதெல்லாம் நமக்கு எதனால் நடக்குது இதெல்லாம் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி மனப்பான்மையை வளர்க்கறது தான் மீனம். ஸோ அப்படிப்பட்ட கேதுவனுடைய பலாபலனை நம்ம நல்லா அனுபவிக்கலாம். நம்ம ஜாதகத்தில் கேதுவை பற்றி நம்ம கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நெகட்டிவாக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சூரியன் கெட்டிருக்கக்கூடாது, கேது கெட்டிருக்கக்கூடாது. நம்ம ஜனன ஜாதகத்தை நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சோம்னா எட்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ இந்த ரெண்டு கிரகங்கள் வந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் இப்போ நான் சொன்ன பலன்களுக்கு எதிர்மாறான பலன்களும் நடக்கும். எந்த விதத்தில்? நம்பி ஏமாறுறது, மோசம் போகிறது, அதே நேரத்தில் நமக்கு நம்மளை நாமளே வருத்திக்கிற குணம், நமக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல, நம்மளை வந்து டீக்ரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளை கேவலப்படுத்திகிட்டே இருக்காங்கன்னு நினச்சி தன்னைத்தானே தாழ்த்திக்கிறது, அந்த சிம்ம லக்னத்துக்கு உண்டான கம்பீரத்தை இழந்துடுறது.
அதே நேரத்தில் கீழ்த்தரமான நபர்கள் நமக்கு வந்து துர்போதனைகள் செய்கிறது. அதாவது சில பேருக்கு வந்து நம்ம சும்மா இருந்தாலும் எதையாவது ஒன்றை சொல்லி தூண்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தூண்டி விட்டு தகாத செயல்பாடுகளில் நம்மளை சேர்த்துக்கிறது, அந்த மாதிரி போய் சிக்கலை உருவாக்குறதும் இந்த கெட்ட கேதுவாக இருந்தால் நமக்கு செய்யுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து இந்த கேதுவினுடைய பதிவுகளை நம்ம மாதம் மாதம் அந்த உபநட்சத்திர கான்செப்ட் படி நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணுன்னு சொல்கிறேன். இப்போ நல்ல கேது நல்ல சூரியனுக்கு எல்லா வகையிலும் பொருளாதாரத்துக்கும் தொழிலுக்கும் உழைப்புக்கும் மிகச் சிறப்பாக இருக்கிறது. குறிப்பாக வாய்ப்பேசி சம்பாதிக்கிறவங்க, அதாவது லாயர்ஸு, ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள், கன்சல்டிங் பிஸ்னஸ்வாதிகள், இந்த இது ரியல் எஸ்டேட்டில் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, கேன்வாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரெப்ரசன்டேட்டிவ்ஸு. ஸோ இவங்களுக்கெல்லாம் உழைப்பினால் உயரக்கூடிய நல்ல காலம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.